வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி அதிகாலையிலேயே ஒரு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அதிகாலைனா அஞ்சு மணி இல்லை, ரெண்டு மூணு மணி வாக்கிலே கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம ஊர்லேருந்து இது கொஞ்சம் தூரத்தில் இருக்க கோயில். இப்போ நம்ம போகிற கோயில் விவசாயத்துக்கும் சமயத்துக்கும் அந்த காலத்தில் ஆட்சி பண்ண அரசருக்கும் இது மூணுவோடையும் சம்மந்தப்பட்ட ஒரு கோயில். விவசாயத்துக்கான ஒரு தனி சின்னமே இந்த கோயிலில் இருக்குது. அதனால தான் இந்த கோயிலை போய் பார்த்தே ஆகணும்னு இன்றைக்கி நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருக்கோவிலூர்லேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சூரியன் விடிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பயணத்தை தொடரலாம். திருக்கோவிலூர் போயிட்டு திருவண்ணாமலை போகிற ரூட்டில் இடது பக்கமாக மணலூர்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஊருக்கான பாதை பிரியும். அந்த பாதை வழியாக ஒரு பதிமூணு கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா, கிராமத்து சாலை வழியாக போனோம்னா நம்ம ஆதி திருவரங்கத்தை சென்று அடையலாம். இதுதான் அந்த பாதை பிரிவு. இதிலிருந்து கிராமத்து சாலை வழியாக நம்ம போக ஆரம்பித்தோம். இந்த கோயில் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் கரையோரமாக அமைஞ்சிருக்கு. ஒரு செழிப்பான விவசாய பூமியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு குளத்துல அல்லி பூக்கள்லாம் இருந்துச்சு. அதை கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு நம்ம கோயிலுக்கு போனோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, அந்த காலத்தில் விவசாய முறை எப்படி இருந்துச்சு, கோயிலுக்கு தானங்கள் எப்படி கொடுத்தாங்கங்கிறது தான் முக்கியமானது. இதான் மணலூர்பேட்டை ஊர். மணலூர்பேட்டையில் இருந்து தென்பெண்ணை ஆறு இருக்குது. தென்பெண்ணை ஆற்றங்கரையிலேருந்து இறங்கினோடனையும் வலதுபுறமாக ஒரு கிராமத்து சாலை போகுது. அதில் சுமார் அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா நம்ம போக வேண்டிய கோயிலான ஆதி திருவரங்கம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஆதிரங்கம் நடுநாட்டு வைணவ ஸ்தலமான வைணவ ஸ்தலத்திலேயே மிகவும் பழமையான ஒரு ஸ்தலத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆதி திருவரங்கம் அந்த ஊர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு செழிப்பாகவும் பசுமையான ஊராகவும் இருக்குது. இந்த வெயில் காலத்துலேயும் பாருங்கள் அதோட பசுமை எவ்வளோ தூரம் இருக்குன்னு. ஒரு மன்னன் ஒரு கோயிலுக்கான நன்கொடை என்பது அங்கே கொடுத்துருக்கக்கூடிய நிலங்களிலிருந்து வரக்கூடிய விவசாயத்திலிருந்து ஒரு பகுதியை மக்கள் கோயிலுக்கு கட்டுவதன் மூலமாக வசூல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதற்கான சிறப்பான எடுத்துக்காட்டாக இந்த கோயில் இருக்குது. இதுதான் ஆதி திருவரங்கம்.
கோயிலோட வெளிப்புறத்தில் மதில் சுவர் கோட்டை சுவர் மாதிரி அவ்வளோ ஒரு பாதுகாப்பானதாக இருக்குது. அந்த மதில் சுவத்தில் ஆங்காங்கே புடைப்பு சிற்பங்கள்லாம் இருக்குது. ஒரு புறம் ஒரு மன்னனுக்கு முடிசூட்டும் போல் ஒரு புடைப்பு சிற்பமும், இன்னொரு புறம் நரசிங்க பெருமாளோட புடைப்பு சிற்பமும் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் தென்பெண்ணை ஆற்றங் கரையோரத்திலேயே அமைஞ்சிருக்கு. அதான் இதோட மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம். கோயிலோட முன்புறத்தில் கோயிலுக்கு உண்டான தேர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. கோயிலுக்கு தேவையான அர்ச்சனை பொருட்களை வாங்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயிலோட சிறப்பு, கிருதாயுகத்திலேயே இந்த கோயில் ரெங்கநாதருக்காக கட்டப்பட்டதுன்னு ஸ்தல வரலாறு சொல்லுது. ஸ்தல வரலாற்றின்படியும் வரலாற்றின்படியும் இந்த கோயிலே தான் ஸ்ரீரங்கத்தை விட பழமையான கோயில். இதில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் தான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறத விட பெரிய சிலையாக அமைக்கப்பட்ட ஒரு உருவம் கொண்டவர். வாங்க இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போகலாம். கோயிலோட முன்புறத்திலேயே பள்ளி கொண்ட ஸ்ரீரங்கநாதரோட சிற்பம் இருக்குது. முன்புறத்தில் மணிமண்டபம் ஒன்று இருக்குது. மணிமண்டபத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்க வந்திருக்க முக்கியமானது ஒரு அடையாள சின்னம், விவசாயத்திற்கான அடையாள சின்னமான அந்த மிகப்பெரிய நெற்களஞ்சியம் ஒன்று இருக்குது. இந்த நெற்களஞ்சியம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டது. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இது பயன்பாட்டில் தான் இருந்திருக்கு. இப்போது பயன்பாடு இல்லாமல் அழியும் தருவாயில் இருக்குது. ஆனால் அரசாங்கம் அதை புதுப்பிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான செய்தி. இதோட உச்சியில் அந்த அனைத்து மக்களுக்கும் உணவு வழங்குகிற அன்னலட்சுமியோட சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த நெற்களஞ்சியம் எப்படி செயல்பட்டுச்சுன்னா, கோயிலுக்கு சொந்தமான பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பயிர் செய்கிறவங்க அதில் விளையக்கூடியதிலிருந்து ஆறில் ஒரு பங்கு தானியங்களை கோயிலுக்கு நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. அந்த நன்கொடை முழுவதும் இந்த நெற்களஞ்சியத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற இன்னொரு மணிமண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கருடாழ்வாரோட சிலையும், இன்னொரு புறம் ஹனுமாரோட சிலையும், இன்னொரு புறம் விவசாயம் செய்யும் விவசாயியோட சிலையும் இருக்குது, சேர்ந்து இருக்குது. அதையும் நீங்கள் போனால் கண்டிப்பாக பாருங்கள். இந்த நெற்களஞ்சியம் எப்படி செயல்பட்டிருக்குன்னா, மூன்று அடுக்குகளாக பிரித்து இதில் தானியங்களை தனித்தனியாக சேமித்து வச்சுருந்துருக்காங்க. இந்த தானிய கிடங்குங்கிறது நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறப்ப சின்னதாக தெரியலாம். நம்ம போகிறப்ப இதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் அனுமதி கேட்டுட்டு உட்புறமாக போய் பார்த்தோம். அதோட உட்புற அமைப்புங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்குது. கீழ்ப்புறத்தில் நெல்லும், நடுப்புறத்தில் கம்பும், மேல்புறத்தில் தினையும் கொட்டி வைக்கிறதற்கு ஏதுவாக இதை வடிவமைச்சிருக்காங்க. பஞ்ச காலத்திலையும் போர்க்காலங்களிலையும் கோயிலில் வேலை செய்பவர்களுக்காகவும் அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்காகவும் தானியங்களை இதிலிருந்து எடுத்து வழங்கியிருக்காங்க. எந்த ஒரு காலத்துலேயும் பஞ்சம் வராதபடி பாதுகாப்பாக இருந்திருக்கு. இப்போதைக்கு நம்மளுக்கு கண் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நெற்களஞ்சியமான சான்று இது மட்டும்தான். மற்ற அனைத்து கோயில்கள்லையும் இது மாதிரி இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. உள்புறமாக வாங்க போய் பார்க்கலாம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இதுதான் உட்புற காட்சி. இது ரொம்ப நாளாக பயன்பாட்டுக்கு இல்லாமல் அழியும் நிலையில் இருந்தது. இப்போது அரசாங்கத்தோட மேற்பார்வையில் மிக சிறப்பான முறையில் இதை மறு புனரமைப்பு பண்ணிக்கிட்டு வர்றாங்க. பாருங்கள், இதோட கொள்ளளவுங்கிறது ஐயாயிரம் களம் நெல் கொட்டும் அளவுக்கு உள்ள இட அமைப்பு கொண்டது. ஐயாயிரம் களம், ஒரு களங்கிறது பன்னெண்டு மரக்கால். அப்போ பார்த்துக்கங்க எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும்னு. இன்றைக்கும் தமிழரோட நெற்களஞ்சியத்துக்கு சான்றாக இது நிற்கிது. ரொம்ப பெருமையான விஷயம். வாங்க நம்ம நோ கோயிலுக்குள்ளே போயிட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கோயிலோட முன்புறத்திலேயே ஒரு பசு ஒன்று கட்டியிருந்தாங்க. அதுக்கு நம்ம தீவனம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை கொடுத்துட்டு கோயிலோட உள்புறத்தில் போகலாம். கோயில் கட்டுமானம்ங்கிறது சுண்ணாம்பினாலையும் சுட்ட செங்கலாலையும் கட்டுனதுனால இது மிக பழமையான கோயிலுங்கிறது தெரியுது. கோயிலோட முன் வாயிலேயே துலாபாரம் அமைப்பதற்கான கொடுப்பதற்கான ஒரு இடம் அமைச்சிருக்காங்க. இது துலாபாரம் கொடுக்கும் இடம். இங்கே துலாபாரம் கொடுக்கறதுன்னு எழுதியிருக்க அந்த பெயிண்ட்டுக்கு பின்னாடி உண்மையான கல்வெட்டுகள் இருக்குது. நம்ம எவ்வளோ ஒரு அறியாமையில் இருக்கோங்கிறது இதிலிருந்து தெரியுது. நீங்கள் பாருங்கள், அந்த பெயிண்டிங்கு பின்னாடி உண்மையான கல்வெட்டு எழுத்து இருக்குது. இது நம்மோட முட்டாள்தனங்கிறத விட வேறு எதுவும் என்னால் சொல்ல முடியாது. பழமையை எப்படி பாதுகாக்கணுங்கிறது நம்ம ஆளுகளுக்கு எந்த காலத்துலேயுமே சுட்டு போட்டாலும் வராது. இது முன்புற நுழைவாயில். முன்புற நுழைவாயிலையும் எல்லா இடத்துலையுமே அந்த கோயிலோட வரலாறு, கோயில் சம்பந்தமான கதைகள் எல்லாமே சித்திரமாகவும் கல்வெட்டுக்களாகவுமே பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் பராந்தக சோழனோட மேற்பார்வையில் ஒரு அரசு சேமிப்பு கிடங்காகவும், இன்னொரு காலகட்டத்தில் கிருஷ்ணதேவராயோட மேற்பார்வையிலேயே மேலும் கோயில் பல கட்டுமானங்களோட பிரம்மாண்ட கோயிலாகவும் மாற்றப்பட்டிருக்கு.
இங்கே இருக்கும் கல்வெட்டுகளின்படி இந்த கோயிலானது கிருஷ்ணருக்கு மிக உயர்ந்த கோயில். அதனால் கிருஷ்ணரோட சிலை இங்கே பலிபீடத்துக்கு மேலே ஒரு தனி அறையில் அமைக்கப்பட்டிருக்கு. வெண்ணெய் தின்னும் கிருஷ்ணரோட சிலைங்கிறது அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இதை கீழே இருந்தே கொடிமரத்துக்கிட்ட இருந்தே மக்கள் வழிபட்டுட்டு சென்றாங்க. இதனாலே இந்த கோயிலுக்கு கிருஷ்ணநாராயம் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருந்திருக்கு. மிக பழமையான கோயிலுங்கிறதுக்கு இது ஒரு அடையாள சாட்சியாகவே இருக்குது. உள்புறத்தில் தெரிகிறது தான் கிருஷ்ணரோட சிலை. கீழே இருந்தே மக்கள் அதை வணங்கிட்டு போகிறாங்க. கோயிலோட ஒவ்வொரு தூணிலையும் அந்த பழமைக்கு ஏற்றவாறு சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஏன் இதில் வண்ணங்கள் பூசி இப்படி பண்ணுறாங்கங்கிறது தெரியல. வண்ணங்கள் இல்லாத சிலை தான் உண்மையான ஒரு அழகை காட்டும். நம்ம மூலவரை தரிசிக்க போகலாம் வாங்க. மூலவரோட சிலைக்கு முன்னாடி கருடாழ்வாரோட சிலை மூலவரை வணங்கின வண்ணம் உள்ளது. அதற்கு பக்கத்திலேயே அம்மனோட ஒரு சின்ன ஒரு சன்னதி ஒன்று இருக்குது. இங்கே நான் பார்த்த இன்னொரு விஷயம், விவசாய சம்பந்தமான ஒரு நாகம் ஒன்று ஒரு எலியை துரத்துவது போன்ற மேற்புறத்தில் ஒரு அழகான ஒரு சிற்பம் செதுக்கியிருக்காங்க. இதை தாண்டி ஸ்ரீ ரங்கநாதர் பள்ளி கொண்ட காட்சி மிக பிரம்மாண்டமான ஒரு சிலையாக நம்ம கண் முன்னாடி தெரியுது. இதை தரிசனம் பண்ணிட்டு மூலஸ்தானத்திற்கு பக்கத்திலேயே ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையோட சிற்பம் ஒன்று இருக்குது. அதையும் நம்ம வணங்கிட்டு இந்த கோயிலினுடைய அம்மனான ஸ்ரீ ரங்கநாயகி அம்மனையும் நம்ம வணங்கிட்டு நம்ம மற்ற பகுதிகளை போய் சுற்றி பார்க்கலாம். இந்த கோயிலோட ஒரு புறத்தில் ஸ்ரீராமருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அதில் ஸ்ரீராமர் மற்றும் சீதை லட்சுமணோட சிலை தனியாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலை கட்டிய மன்னர்களுக்கான சிலையும் அங்கங்கே கல் தூண்களில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட மூலவர் பெயர் ஸ்ரீ ரங்கநாதர், அம்மன் ஸ்ரீ ரங்கநாயகி, ஸ்தல விருட்சம் புன்னகமரம், ஸ்தல தீர்த்தம் பெண்ணையாறு. இந்த கோயில் புனரமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நிறையா சிலைகளை நம்மளால் பார்க்க முடியல. இது ஸ்ரீராமரோட காலடித்தடம். இதற்கப்புறம் நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு சிலையை பார்க்கலாம். இதுதான் அந்த சிலை. இது இசைராமர் சிலை. இதில் குறிப்பிட்ட இடத்துல ஒலி எழுப்பும் வண்ணமாக அடையாளம் போட்டிருக்காங்க. அங்கே தட்டும் பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் வித்தியாசமான ஒலி வரும். அதை நீங்களே கேளுங்க.
இதெல்லாம் நம்ம சிற்பக்கலையோட ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஒரே கல்லில் எத்தனை விதமான சப்தங்கள் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. உள்பிரகாரத்திலேயே ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது, கல் மண்டபம். எல்லாமே இங்கே புனரமைப்பு வேலை நடக்கிறதுனால நம்மளால் சரியாக காட்ட முடியல. ஒவ்வொரு கல் தூணிலையும் ஒவ்வொரு அவதாரங்களோட சிற்பங்கள் இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. அதை அனைத்தையுமே நம்ம பார்க்கலாம். பூதகணங்களோட சிற்பமும் ஒரு சில கல் தூணில் இருக்கு. ஒரு பழமையான கோயிலுங்கிறதுக்கான அனைத்து அத்தாட்சிகளோடையும் இந்த கோயில் இன்னமும் நிலச்சி இருக்குது. அதை புனரமைப்பு பண்ணி பாதுகாக்க வேண்டியது நம்மோட கடமை. அதை அரசாங்கம் செய்வது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது கோயிலோட சொர்க்கவாசல். மார்கழி மாதத்தில் சொர்க்கவாசல் திறப்பு மிக சிறப்பாக நடக்குது. மற்றும் பெருமாளுக்கு உண்டான அனைத்து விசேஷ நாட்கள்லையும் இங்கே விசேஷமான பூஜைகள் எல்லாமே நடக்குது. ஸ்ரீரங்கநாதரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறது குழந்தை வரமும் நம்மோட வியாபாரம் சிறக்கவும் திருமண பாக்கியத்திற்காகவும் இந்த கோயிலை வந்து வணங்கிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்த அன்னைக்கு ஒரு பத்து பன்னிரெண்டு திருமணங்கள் ஒரே நேரத்தில் இந்த கோயிலில் நடைபெற்றுச்சு. அவ்வளோ ஒரு விசேஷமான கோயில் இது. வாங்க நம்ம அப்படியே கொஞ்சம் கோயில் சிற்பங்களை போய் பார்க்கலாம். ஒவ்வொரு கல் தூணுமே கோயில் சிற்பங்களால் செதுக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீ கருடாழ்வாரோட சிற்பம் இது. மேற்புறத்தில் மேல்புறம் வரைக்குமே சிற்பங்கள் நிறைஞ்சிருக்கு. வராகம் வராகர் அவதாரத்தோட சிற்பம் இது. பெருமாளோட சிற்பம், மேற்புறத்தில் அம்மனோட சிற்பம் மிக அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. வெளிப்புறத்தில் ஆடல் நங்கைகளோட சிலையும் மிக தத்ரூபமாக செதுக்கப்பட்டிருக்கு. அந்த தூண் முழுவதுமே சிற்பங்களால் தான் நிறைஞ்சிருக்கு. வணங்கும் அரசருடைய சிலை இது. இது ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கிய படம் அமைக்கப்பட்டிருக்கு. அனைத்து சிலைகளையும் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இதை தாண்டி நம்ம வெளிப்புறத்துக்கு போகலாம். வெளிப்புறத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய ஆடல் மண்டபம் ஒன்று இருக்குது. அது பாதுகாப்பு செஞ்சு வச்சுருக்காங்க. கோயில் கோபுரத்தின் உச்சி வரைக்கும் சிலைகள் இருக்குது. அடிப்புறத்துலேயும் யானை, அனுமார் மற்றும் வணங்கும் மன்னர்களோட சிலையும் செதுக்கப்பட்டிருக்கு. இது இன்னும் பராமரிப்பு பண்ணால் ரொம்ப சிறப்பாக நமக்கு தெரியும்.
கோயில் கோபுரத்தின் உச்சியில் ஒரு புறம் கருடாழ்வாரும் மறுபுறம் அனுமனும் வணங்கும்படி சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீராமரோட சிற்பம், ஹனுமன், லட்சுமியோட சிற்பம் அப்படின்னு அனைத்து விதமான சிற்பங்களும் இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. அழகான தோட்டத்தில் வராக அவதாரத்தோட சிற்பம் ஒன்று செதுக்கப்பட்டிருக்கு. கோயில் உள்புறத்திலேயே இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமான புன்னக மரம் இருக்குது. இதில் நேர்த்திக்கடனுக்காக நிறைய பேர் தொட்டில்களும் மஞ்சள் கயிறும் கட்டியிருக்காங்க. இதை தாண்டி நம்ம வெளிப்புற கோயிலுக்கு போய் பார்க்கலாம். வெளிப்புற கோயிலின் நுழைவாயிலேயே ஏகப்பட்ட கல்வெட்டுகளும் அந்த கோயிலினுடைய பாரம்பரியம் சொல்லும் சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சிற்பமும் தத்ரூபமாக செதுக்கப்பட்டிருக்கு. கோயிலோட வெளிப்புறத்தில் உற்சவருக்கு உண்டான வாகனங்கள், இது கருடாழ்வாரோட வாகனம், இது போல் அனைத்து விதமான வாகனங்களும் இங்கே இருக்குது. கோயிலோட வெளிப்புறத்தில் ஒரு ஆஞ்சநேயருக்காக தனி சன்னதி ஒன்று இருக்குது. இதான் அந்த சந்நிதி. இதன் பிறகு கோயிலோட வெளிப்பிரகாரத்தை சுற்றி வந்தோம். அது ஒரு பெரிய கோட்டையினோட மதில் சுவர் மாதிரி அவ்வளோ ஒரு பாதுகாப்பானதாக இருக்குது. இதை சுற்றி வந்துட்டு தானிய களஞ்சியங்களுக்கு எதிர்ப்புறத்தில் ஒரு பசுமடம் ஒன்று அமைச்சிருக்காங்க. நாற்பதற்கும் மேற்பட்ட பசுக்களை இங்கே பராமரிக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். நம்மளும் கொண்டு போன அந்த புல்லுக்கட்டுகளையும் அகத்திக்கீரையும் பசுக்களுக்கு கொடுத்தோம். கோயில் புனரமைப்பு பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அழகான ஒரு வீடியோ போடுவோம். இது கோபுரம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, இத்தோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இங்கே எடுத்த மேலும் சில புகைப்படங்களோடு நான் விடைபெறுகிறேன். உங்களோட ஆதரவை எப்பொழுதும் நமக்கு தாருங்கள். நன்றி நண்பர்களே.